நெகிரி செம்பிலான் மாநில இந்தியர் தொழிலியல் வர்த்தக சங்கத்திற்கு சொந்த கட்டடம் வாங்கும் திட்டம் அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைக்கப்பட்டது. அச்சங்கத்தின் தலைவர் மு. திருநாவுக்கரசு தலைமையில் அதன் கட்டடக்குழு தலைவர் டாக்டர் கருடா சிவா முன்னிலையில் அத்திட்டத்தை நெகிரி செம்பிலான் மாநில தொழில் முனைவோர், மனிதவளம், கூட்டுறவு, பருவநிலை மாற்றம் மற்றும் பயனீட்டாளர் துறைக்கான அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் வீரப்பன் சுப்பிரமணியம் அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்தார். சுமார் இருபது லட்சம் ரிங்கிட் செலவில் அப்புதிய கட்டடத்திற்கான நிதி திட்டம் தொடங்கப்பட்ட வேளையில் அத்திட்டம் தொடங்கிய முதல் நாளான நேற்று முன்தினம் சுமார் ஒரு லட்சத்து இருபத்து மூன்றாயிரம் திரட்டப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. அத்திட்டத்திற்கு ரெப்பா சட்டமன்ற உறுப்பினருமான வீரப்பன் ஐந்தாயிரம் ரிங்கிட் வழங்குவதாக வாக்குறுதி அளித்து தொடக்கி வைக்க, அதனைத் தொடர்ந்து கட்டடக்குழு தலைவரும் சங்க துணைத் தலைவருமான டாக்டர் கருடா சிவா பதினோரு ஆயிரத்து நூற்று பதினாறு ரிங்கிட் பத்து சென்ட் தனது சொந்த நன்கொடையாக மாதிரி காசோலையை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து சங்க உதவி தலைவர்கள், செயலாளர், பொருளாளர், சங்க செயலவை உறுப்பினர்கள் மற்றும் பிரமுகர்கள் என பலரும் தங்களின் பங்களிப்பை முன்னிறுத்தி அத்திட்டத்திற்கு தங்களால் இயன்ற நிதி உதவிகளுக்கான மாதிரி காசோலையை வழங்கினர். மேலும் இத்திட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து மலேசிய இந்தியர் தொழிலியல் வர்த்தக சம்மேளன தேசிய தலைவர் டத்தோ ஸ்ரீ கோபாலகிருஷ்ணன், நெகிரி செம்பிலான் மாநில இந்திய இயக்கங்கள் ஒருங்கிணைப்பு பேரவைத் தலைவர் டத்தோ டாக்டர் ஆர் கனகராஜா ஆகியோரும் நன்கொடை வழங்குவதாகவும் வாக்குறுதி அளித்தனர். இதனிடையே விண்வெளி மக்கள் டிவிக்கு வழங்கிய செய்தியில் சங்கத்திற்கான இப்புதிய கட்டடம் சிரம்பானில் வாங்குவதற்காக முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் வேளையில் அதற்கான இடம் அடையாளம் காணப்பட்டு வருவதாக டாக்டர் கருடா சிவா கூறினார். அச்சங்கத்தின் முப்பத்து ஆறாவது ஆண்டு பொதுக்கூட்டத்தின் போது அந்த நிதி திரட்டும் திட்டத்தோடு கருடா சாதனையாளர் விருது வழங்கும் திட்டத்திற்கான அறிமுக விழாவும் நடைபெற்றது.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.